தமிழகத்துல ஒரு வாட்டி ஒரு பிரச்சனை நடக்குது, அதை பத்தி பரபரப்பா எல்லாரும் பேசுறோம். ஆனா கொஞ்ச நாள்ல வழக்கம் போல இந்த படத்துல வர டயலாக் மாதிரி மக்கள் மறந்துடுறாங்க.
எங்க விட்ட? இங்க. இல்ல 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 ஆ இங்க தானே.
திரும்ப அதே விஷயத்த பத்தி பேசுறோம் அப்படின்னா நம்மள யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துலதான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கோன்ற மாதிரி நமக்கே ஒரு செகண்ட் டவுட் வர மாதிரி தான் ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மஞ்சுளா ரமேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
தமிழகத்துல பொறுத்தளவுல இந்த தொழில் முதலீடுகள் அப்படின்னு வரும்பொழுது இதுல எக்கச்சக்கமான குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
தமிழகத்துக்கு வரக்கூடிய தொழில் முதலீடுகள் எல்லாமே இப்போ ஆந்திராவை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறதும் நம்ம செவி வழியா கேட்டுக்கிட்டு இருக்க செய்திகளா இருக்கு. சமீபத்துல தமிழகத்துல ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு காலனி நிறுவனத்துல வேக்கன்சி இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் அங்க கூடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆயிரம் பேரு ஒரு இன்டர்வியூவை அட்டன் பண்றாங்க அப்படின்னா வேகன்சி எவ்வளவுப்பா இருக்கும்? ஒரு ஆறுநூறு எழுநூறு இருக்குமா? அவ்வளவு வேகன்சிக்கு ஒரு ஆயிரம் பேர் வரதானே செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. ஐம்பத்தி ஒன்பதோ அறுபதோ என்னமோ இவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மட்டும்தான் இருக்கு. இதுக்கான இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் குவிஞ்சிருக்காங்க. முக்கியமா அது ஒரு காலனி நிறுவனம் அப்படின்னு சொல்றப்போ தமிழகத்துல வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவுக்கு சீரியஸான ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கறத நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு முறையும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்கவே இருக்காது, அதுக்கு திமுக அரசு நிறைய நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த உருட்டுகள் தொடர்ந்துகிட்டே இருந்த நிலையில இன்னைக்கும் ஒரு புது உருட்டு நடந்திருக்கு. திமுக அரசு சார்பில் கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் தான் டிஎன் ரைசிங், அதாவது தமிழ்நாடு வளர்கிறது. முக்கியமா இதுல வந்து இந்த தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த முதலீடுகளை ஈர்த்துட்டு வரதை பத்தின முக்கியமான டிஸ்கஷன் எல்லாமே இந்த டிஎன் ரைசிங்ல நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த டிஎன் ரைசிங் கோயம்புத்தூர்ல நடந்தது. அதுல கலந்துகிட்ட முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டுல ஒரு லட்சத்தி எழுநூத்தி ஒன்பது பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் திட்டமா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து முதல்வர் அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே பதினோரு புள்ளி ஆறு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சு தமிழகம் பெரிய சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மட்டும் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினேழு தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கு. முக்கியமா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கிட்ட முதலீடுகள் செய்யப்பட போகுது. முக்கியமா இதையும் தாண்டி ஹைலைட்டான விஷயம், முப்பத்தி நான்கு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதையெல்லாம் பத்தி தான் எதிர்கட்சிகள் சார்பில் எக்கச்சக்கமான கேள்விகளை அடுக்குனாங்க. முக்கியமா அவங்க கேட்டது, ஒரு வெள்ளை அறிக்கை ஒண்ணு கொடுங்க, இவ்வளவு தொழில் முதலீடுகளை நாங்க கொண்டு வந்திருக்கோம், இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, இங்க இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்தீங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்னு கேட்டப்போ இப்ப வரைக்கும் அதுக்கான ப்ராப்பரான பதில திமுக சார்புல இருந்து கொடுக்கப்படவே இல்லை. அப்படின்னாலும்
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போறாங்க. முப்பத்தி நான்கு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி அப்படின்னா ஏன் ஒரு காலணி நிறுவனத்துக்காக ஆயிரம் பேரு வேலை வாய்ப்பை தேடி போய் நிக்கிறாங்க, அதுவும் வெறும் நூறுக்கும் குறைஞ்ச காலி இடங்களுக்கு அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது மட்டும் கிடையாது, முக்கியமா முதல்வர் சொல்லியிருக்கிறது, அவர் எங்க போனாலுமே இந்த தொழில் முதலீட்டாளர்களை பார்த்தோம் அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செஞ்சு தரதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒவ்வொரு இடங்களையும் குறிப்பிட்டுட்டு தான் இருக்கேன். முக்கியமா இந்த தொழில் முதலீடுகள் தமிழ்நாட்டுல இவ்வளவு வளர்ச்சியை பார்க்கறதுனால ஸ்டார்ட் அப்ஸ்மே வந்துட்டு தமிழ்நாட்டுல அதிகமாயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புது ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதிமூணு கிட்ட இருந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சா மாறி இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்டார்ட் அப்ஸ் வந்து முன்னேறி இருக்கு. அதுக்கு காரணம் திமுக கொண்டு வந்த இந்த தொழில் முதலீடுகள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ மக்களுக்கு எழக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க இவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம், வரப்போறது உறுதி, வேலை வாய்ப்பு உறுதி, இந்த உறுதி உறுதி உறுதினா இந்த உறுதியெல்லாம் எப்பதான் நிறைவேறும் அப்படிங்கறதான். ஏன்னா ஏன்னா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம், நிறைய திட்டங்கள் அறிவிச்சதுல இருந்து கடைசியா மகளிர் உரிமை தொகை வரைக்கும் நான்கரை ஆண்டுகள் அதை எல்லாத்தையும் கிடப்புல போட்டுட்டு இப்ப திடீர்னு வந்து நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த தொழில் முதலீடுகள் அப்படின்னு வரும்போது இதுலயும் கையில எடுத்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நான்கரை ஆண்டுகள் செய்யாத விஷயங்களை இப்போ திடீர்னு வந்து நாற்பத்தி மூணாயிரம் கோடி கிட்ட நாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இதுல வந்து இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அது உறுதி. அதை ஏன் இவ்வளவு நாட்களாக செய்யவில்லை? தமிழகத்துல ஏன் வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது பெரும்பான்மையா பார்க்கப்படுது. முக்கியமா இதுக்கு முன்னாடியே நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்தாலும் இங்க இன்வெஸ்ட் பண்ணாம அவங்க ஆந்திராவுக்கு போனதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு வரைக்குமே அதுக்கான விளக்கங்களை தமிழக அரசு சார்பில் இருந்து கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பலரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு விளக்கமும் வந்த மாதிரி தெரியல அப்படின்னா ஒரு சிலர் விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சோ ஏற்கனவே பார்த்தோம், இந்த கூகுள் ஏஐ ஹப்ல இருந்து முக்கியமான நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஆந்திராவில விசாகப்பட்டினத்துல நாங்க வந்து ஏஐ ஹப் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துக்கு ஏன் வர மறுக்கிறாங்க? தமிழகத்துக்கு இந்த மாதிரியான முக்கியமான நிறுவனங்கள் வராம போறதுனால எவ்வளவு வேலை வாய்ப்பு இழப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறது இவங்களுக்கு எல்லாம் புரியுமா புரியாதா? முக்கியமா இளைஞர்கள் தான் நம்மளுடைய எதிர்காலம் அப்படின்னு பேசுற திமுகவே இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் தான் எழுந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பிரைவேட் ஜாப்ஸும் வராம போகுது, நிறுவனங்கள் வராம போகுது. சரி, அரசு வேலை அரசு வேலைன்றதெல்லாம் பலருடைய கனவாவே இருக்குங்கிறப்போ அங்க ஒரு பக்கம் லஞ்சமும் ஊழலும் திண்டாடிக்கிட்டு இருக்கு, இங்க ஒரு பக்கம் எந்த நிறுவனங்களும் தமிழகத்துக்கு வராம திரும்ப போய்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இளைஞர்களுடைய நிலைதான் என்ன? இதுக்கு தமிழக அரசு சாரி திமுக அரசு பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது உடனே நம்மளுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் வருவாங்க. அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, திமுக அரசு வந்து ரொம்ப உஷாரா இருக்காங்க. அதுவும் அரசுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப உஷாரா தெளிவா இருக்காங்க. அதனால மட்டும்தான் நாங்க தொழில் முதலீடுகள் பத்தி எல்லாம் இவ்வளவு விஷயங்கள் பேசுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடந்த இன்னொரு சிறப்பான சம்பவம் அப்படின்றத பார்த்தோம்னா, அரசு நிலத்தை அரசுக்கே விற்ற ஒரு மோசடி கும்பல்.
என்ன கொடுமை சரவணன்.
அதாவது இந்த ஸ்டோரியை கேட்கிறப்ப இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள் கூட இதுக்கெல்லாம் ஊழல் பண்ணுவாங்களா, இதுலெல்லாமா லஞ்சம் வாங்குவாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் நம்ம ஷாக் ஆயிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சம்பவம்னு வச்சுக்கலாம். தேசிய நெடுஞ்சாலையை எக்ஸ்பிரஸ் ஹைவேவா மாத்திர திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கு பலருடைய நிலமும் கையகப்படுத்தப்பட்டுச்சு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒரு எண்பத்தி மூன்று பேர்கிட்ட வந்து அவங்களுடைய நிலங்கள் வாங்கப்பட்டுச்சு. சோ காஞ்சிபுரம் மாவட்டம்ல நூத்தி எழுபத்தி ஐந்து ஏக்கர் நில பரப்பளவுல தான் வந்து இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. எக்ஸ்பிரஸ் ஹைவே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எண்பத்தி மூணு பேர்கிட்ட அவங்களுடைய நிலங்களை வாங்கினாங்க. அந்த பாதையில இருக்குன்னு அவங்களுக்கு ஈக்குவல் பண்ற மாதிரி இருநூறு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இந்த நூத்தி எழுபத்தி ஐந்து ஏக்கர்ல ஏழு புள்ளி ஐந்து ஏக்கரை பார்த்தோம் அப்படின்னா அது அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம். ஒரு தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் அதுக்கான பட்டாவை கொடுத்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி அதுக்கப்புறமா காஞ்சிபுரத்தை சேர்ந்த காவல் அதிகாரிகள் விசாரிச்சதுக்கு அப்புறமா அமலாக்கத்துறையும் உள்ள வந்து நிறைய விசாரணைகள்லாம் போய் அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தினுடைய இயக்குனரா இருக்கக்கூடிய ஆஷிஷ் ஜெயின் அப்படின்றவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. அரசு நிலத்தை அரசுக்கே விற்கும் அவலம் தமிழகத்தில் மட்டும்தான் நடக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விஷயங்களை சொல்லும் போதும் நிஜமா நம்மளாம் தமிழகத்துலதான் இருக்கோமா, இந்த மாதிரியான செய்திகளை எப்படி சொல்றது? நமக்கு ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கு, இன்னொரு பக்கம் இப்படி ஒரு நிலைமைக்கு தமிழகம் போய்கிட்டு இருக்கான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த நியூஸை கேட்டதும் முக்கியமா இந்த டைட்டில கேட்டதும் உங்களுக்கு மைண்ட்ல என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ மக்களுக்கான வேலையை தமிழக அரசு பார்க்குமா, முக்கியமா தமிழக அதிகாரிகள் பார்ப்பாங்களா? அதையும் தாண்டி அதிகாரிகள் நேர்மையா வேலை செஞ்சாலும் அவங்கள அமைச்சர்களும் சரி இல்ல அமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி வேலையை செய்ய விடுவாங்களான்னு பல டவுட்ஸ் எழுந்துகிட்டு இருக்கப்போ முக்கியமா தமிழக அரசு போக்கஸ் பண்ணக்கூடியது என்னென்ன விஷயங்களா இருக்கு? ஒண்ணு மத்திய அரசை பத்தி இருக்கும், இல்ல Governor ஐ பத்தி இருக்கும். சமீபத்துல ஒரு விஷயம் பார்த்தோம், ஜனாதிபதி அவர்களுடைய சார்புல Governor அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. இது பொதுவாவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற போதிலுமே ஒரு சிலர் வந்து ஏதோ அவங்களுக்கே கிடைச்ச வெற்றி மாதிரி ஜாலியா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்ப பார்த்தோம் அப்படின்னா கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியல்ல இருக்கிறதுனால இந்த பல்கலை வேந்தர் நியமன சட்ட மசோதா அப்படிங்கிறத ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிருக்காரு Governor அவர்கள். சோ இது ரிலேட்டடா தான் நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால அது ரிலேட்டடா Governor அவர்களே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணலை கொடுத்திருக்காரு.
Nobody did a greater service to Tamil language and Tamil pride than Mahakavi Subramaniam Bharati. There is not one chair in the name of Subramaniam Bharati. For the last four years, I have been struggling to establish a chair. Whenever I insist on a V C, you establish a chair for Mahakavi Bharati, V C comes to me, sir, I have been threatened by the minister, and they are genuinely scared because they can go to any length. On the other hand, there are more than fifteen chairs in our universities in the name of just three Dravidian icons. In fact, our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but two chairs and two more chairs are coming up, but no chair for Mahakavi Bharati. This tells you their love for Tamil.
ஆக்சுவலா Governor அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்குன பிரதிநிதி. சோ ஜென்ரலா பார்த்தோம் அப்படின்னா சட்டசபையில நிறைவேற்றப்படுற மசோதாக்களுக்கு உடனடியா Governor வந்து அனுமதி அளிக்கலாம். இல்லை அப்படின்னாலுமே அதுல அவருக்கு எதனாவது கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னா மறுபரிசீலனைக்கும் அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒருவேளை மறுபரிசீலனை இல்லை அப்படின்னாலும் அதை வந்து ஜனாதிபதி அவர்களுடைய பார்வைக்கு அனுப்பி வைக்கலாம். அதையும் தாண்டி ஒருவேளை நிதி மசோதாவா இருந்தா அதுக்கு ஒப்புதல் அளிக்கிறதை தவிர Governor க்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சோ ஓவராலா Governor அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் பிரதானமா பார்க்கப்படுது. இதுல அவர் முக்கியமா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு மாதங்கள்ல மட்டும் என்கிட்ட வந்த மசோதாக்கள் எல்லாத்தையும் எண்பது சதவீதம் நான் வந்து நிறைவேற்றுறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டேன். ஒரு வாரத்துல மட்டும் கிட்டத்தட்ட அறுபது சதவீத மசோதாக்களுக்கு நான் ஒப்புதல் கொடுத்திருக்கேன். ஒரு மூணு சதவீத மசோதாக்களை தான் நான் வந்து ஜனாதிபதி அவர்களுடைய பார்வைக்கு அனுப்பி வச்சிருக்கேன். பொதுவா ஒரு மசோதாவோட பரிந்துரைகள் ஏற்கனவே பார்லிமெண்ட்ல சட்டமா இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மசோதா பத்தின முடிவுகளை எடுக்கிறதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு தான் உரிமை இருக்கு. சோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில மசோதாக்களை ஜனாதிபதி கிட்ட அனுப்புறப்போ அதை முடிவு செய்யறதுக்கான உரிமைகள் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. முக்கியமா இந்த துணைவேந்தர் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல்கலைகள் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டு இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த துணைவேந்தர்கள் மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நான் நடத்தினேன் அப்படிங்கிற மாதிரி Governor அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இதை விரும்பாத தமிழக அரசு உடனே வேந்தர் பதவியிலிருந்து Governor ஐ நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட மசோதாவை இயக்குறாங்க. இப்போ கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியல்ல இருக்குது அப்படின்றதுனால இது வந்து மத்திய அரசினுடைய எல்லைக்குள்ள இருக்கு. இதுக்குள்ள நுழையிறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை கிடையாது. அதனாலதான் இது ஜனாதிபதி அவர்களுடைய பார்வைக்கு அனுப்ப பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஆனா ரியாலிட்டி இப்படி இருக்கும்போது திமுக அரசு சார்பில் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வெளியே பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, Governor அவர்கள் எல்லா மசோதாவையும் நிறுத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையாலுமே ஒரு விஷமத்தனமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா இந்த கல்வி பொதுப்பட்டியல்ல இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறப்போ இதுக்கு தமிழக அரசு சார்பில் ஏதாவது பதில் கொடுப்பாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ இவ்வளவு விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இல்ல இவ்வளவு இல்ல, நான் சொன்னதே கம்மி தான் வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் பேசணும்னா ஒரு நாள் பத்தாது. இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கப்போ திமுக சார்புல நேற்று ஒரு சூப்பரான சம்பவம் செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாளைக்கு துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பாட்டு ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு பட்டி தொட்டி முழுக்க அந்த பாட்டு மட்டுமே கேட்டு எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு.
வருகிறார் அண்ணன் வருகிறார், udhayanidhi stalin வருகிறார்.
இப்போ மோஸ்ட்லி எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் இந்த பாட்டை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புகழ்ச்சியா இருந்தாலும் ஒரு பக்கம் இது பயங்கர ட்ரோல் மெட்டீரியலாவும் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப நாம பேச வேண்டியது எது பத்தி? மக்கள் இவ்வளவு பிரச்சனையில இருக்காங்க, இதுக்கான தீர்வை தமிழக அரசு கொடுக்குமான்ற ஒரு கேள்வியை எழுப்பணுமா, இல்ல இந்த பாட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத ஒரு ரிவ்யூவா சொல்லணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலோட வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.